அமைச்சர்களே, என்ன சொன்னாம
தவறு தரவா?
ஒரு ஏழை கொடுக்க சாபம் உனக்கு என்ன பலிக்க போகிறதா?
எனக்கா பலிக்கும்?
கவலை வேண்டாம்,
உண்மைதான்.
அமைதியாக புறப்படுங்கள். உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நீங்கள் இருக்கும்போது கவலையே கிடையாது.
உனக்கு என்ன கவலை?
சபை கலையலாம்
அவை
புறப்படு.
அடே கருணாகா,
வேணாம், சொல்றத கேளு.
என்னடா வேணா? ஏய் மூட்ரா என்ன?
இந்த கூட்டத்தை கலைக்க எம்மா கஷ்டப்பட்டது எங்களுக்கு தான் தெரியும்.
அடே கருணாகா,
வேணாம் சூனாப்பானா.
இரு, என்ன சொல்ற பாப்போம்.
டேய், ஏழ்மை குடியில் பிறந்த பெண்ணை கற்பழித்து கொலை செய்ததும் இல்லாமல் நீதிமன்றத்தில் நான் கொலை செய்யவில்லை என்று பொய் வார்த்தை உரைப்பாய். நிச்சயமாக இந்த கொலையை நீதான் செய்திருக்க வேண்டும்.
நான் தான் கொலை செய்தேன் என்று கண்களால் பார்த்தாயா?
டேய், கண்களால் பார்க்கவில்லை, நீ கூறினாரே ஒரு வார்த்தை, அதிலேயே தெரிந்து கொண்டேன்.
காதால் கேட்டாயா? எப்படி தெரியும் உனக்கு? எப்படி?
டேய், இவன் சொன்ன அதை கேட்டியா?
என்னடா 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 சொன்னா?
இவன் இவன் மேலே பூமாதேவி, கீழே ஆகாயவாணி.
மேல பூமாதேவி, கீழே ஆகாயவாணி.
நான் சொன்னேனா அது சொல்றேன்.
பாடுகோல் தான் இப்போ ஓடிட்டு இருக்கிறான்.
டேய்
நான் சொன்னதை சொல்றாவா?
டேய், இங்க பாடா, இவன் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக இவன் ஒரு வார்த்தை கூறினானே, அதை செவி கொடுத்து கேட்டாயா?
என்ன வார்த்தை அது?
கேட்கல,
கேட்கலையா?
உனக்கு கேட்கல,
ஒரு பக்கம் செவிடு. நான்
செவிட்டு முண்டதான் நீ. டேய், மேலே இருப்பது பூமாதேவியாம், கீழே இருப்பது ஆகாயவாணியாம். இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார். நிச்சயமாக இந்த கொலையை இந்த திருட்டு பையன் தான்.
பார்த்த திருட்டமா? இது ஒரு பெரிய குற்றமா?
டேய், என்னடா என்ன?
நாட்டு அமைச்சர் மரியாதை பேசுகிறாய் நீ.
ஆமாண்டா.
மாற்றி சொன்னது ஒரு பெரிய குத்தமா? அவன் அவன் உள்ள சொல்ற வசனத்தை வெளியே வந்து சொல்ல மாட்டான்.
யார் அவன்?
காலையில ஒன்னே முக்கா பங்கு கேட்கறான், டிப்பன் காசு கேட்கறான், முடி வெட்டத்துக்கு பணம் கேட்கறான். அவன் ஜட்ஜிய கார்டு ரெண்டாயிரம் ரூபாய் எழுதிருப்பான் அவன் மேல. எப்படியோ கண்டுபிடிச்சிருக்கிறான். யாரு அவன்?
யாரு?
இந்த உங்க அப்பா மாதிரி நின்னுங்க இங்க.
டேய், வாய முடுறா, அரமரக்கா. டேய், இவன் யாருடா இவன்?
யார்?
இவன் எப்பேற்பட்டவன்?
இந்நாட்டு அமைச்சர்.
ஏய், சி வாய மூடி. என் நாட்டு அமைச்சரா, வேலைக்காரன் நாயே. ஏய், இங்க வாடா இங்க. என் நாட்டு அமைச்சரா, வாழ வழி இல்லாமல் வடநாட்டிலிருந்து எங்களுடைய நாட்டுக்கு பிழைப்பதற்காக ஓடி வந்த ஒரு வேலைக்காரன் நாய்.
யார் அவன்? கேட்கறானாவோ கூட போய் சண்டை போறானா? நான் காட்டா.
என்ன பத்தி பேசுறவா?
கேவலம் நாங்கள் தரக்கூடிய ஊதியத்தை வைத்து பிழைக்கக்கூடிய ஒரு சாதாரண அமைச்சர் இவன்.
இளவரசி,
ஓ my God.
அது மட்டுமா? டேய், நான் காலாளுடைய வேலையை, டேய், அதாவது நான் காலாளுடைய வேலையை கரத்தால் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன் நாய் இவன்.
காயில அறுப்பாங்க, எடுத்து கட்டி கட்டு.
என்ன ஆனவன்டா விளக்கு?
இந்த பொறம்போக்கு பையன் நீதிமன்றத்துல என்ன பேசக்கூடாதுன்னு சொல்றான். இவனுக்கு என்னடா தகுதி இருக்கு?
பொறம்போக்கா
என்ன ஒரு தராதரம் இருக்கு?
இளவரசே சொல்வதற்கே
வேணாம்.
என்னடா வேணா? என்ன வேணா?
டேய் மடக்கடா, மடக்கு மடக்குடா மடக்குடா.
என்னடா? டேய் என்ன
டேய்
என்னடா மறுகிற?
என்னடா என்ன?
என்ன ஏன்டா மடக்குற? என்ன ஏன்டா மடக்குற?
டேய் ஏய் சி மூடுறா வாய.
பார்ப்பதுக்கு சிறிய பெண்ணாக காட்சியளிக்கிறாய்.
நான் சொல்லுவதை கேள். மீண்டும் மீண்டும்
டேய் மூடுறா.
என்னை பற்றி உனக்கு தெரியாத ஜாக்கிரதை. அமைதியாக சென்று விட்டால்
என்ன பண்ணுவ?
உனக்கு நல்லது.
உம்மா
என்ன பண்ணுவ?
இல்லை என்றால்
ஆ
சப்ப பொண்ணு கையை தூக்கி பேசுறப்பாவா?
டேய் வாங்க, அங்க நான் ரவுண்ட் அடிக்கிறேங்க, வாடா இங்க. ஏய் இங்க பாருடா, இவன் யாரு? இவன் எப்பேர் பட்டவன்?
அமைச்சர்
அமைச்சரா? சி வாய மூடு.
வாய மூடு.
டேய் ஐந்து ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், அது எங்க வைக்கிறோம்?
குங்குமம் நெத்தியிலே திலகமாக வைக்கின்றோம்.
அது ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம், அது எங்க விடுறோம்?
செருப்பு வாயற்படிக்கு வெளியே.
வாயர் படிக்க வெளியே விடுறோம். அப்படி செருப்புக்கு சமமானவன் இவன்.
அட செருப்பு
நீதிமன்றத்தில்
யாயோ யார்கிட்ட வீரத்தை காட்டுறான். பொம்பளைய பார்த்த உடனே நிக்கிறான் பாரு, அப்படி சடை போற.
டேய் இவன் யாருடா? இவன் எப்பேர் பட்டவன்? இவனோ ஒரு எச்சுகளை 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 எச்சுகளடா.
ஏய், அவன் எச்சாலண்டா சிரிக்க. ஏய், எல்லாம் சிரிக்கிறாங்கடா.
ஐயோ துண்ணுட்ட போடுறியா? மூஞ்சில மூஞ்சில ஓடுற பாவி. இதே வார்த்தை என்ன இதே வார்த்தை என்ன கேட்டிருந்தா பத்து ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி கரைச்சி குடிச்சிட்டு செத்து போயிருப்பேன் நானா.
பத்து ரூபாய்க்கு வரலாம் வாங்கி செத்துட்டீங்க.
அவன் மூஞ்ச அவன் முடியும் படத்துல.
ஏச்சு
டேய் ஆனா இருந்தா உன்னை இப்பொழுது உயர்த்தி பேச போறேன். இந்த நாட்டு மக்களுக்கு உன்னுடைய பெருமையை எடுத்து நான் சொல்ல போறேன்.
ஐயம்,
ஆமாண்டா, ஆமா,
என் பெருமை.
உன்னுடைய பெருமைதான். உன் பெருமை இந்த நாட்டு மக்களுக்கு தெரியணும் இல்ல?
நாட்டு மக்கள் கேட்கறாங்களோ இல்லையோ, அந்த எச்சையில காதல கேட்கற வந்ததுல வந்து எடுத்துக்கிறான், சாட்டியை காட்டுறான், சூட்டை.
அதாவது வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக எங்களுடைய அரசாங்கத்துல நீங்க பணிபுரிஞ்சுக்கிட்டு வரீங்க.
சபாஸ், கேட்டுக்கல எச்சையில.
கேட்டுக்க, சும்மா அடிக்கிறிய. வாழையடி வாழையாக இந்த அரசாங்கத்துல வேலை செய்யற உண்மைதாம்மா.
ஆமா, அது மட்டும் கிடைக்காது. எங்களுக்கு எப்பேற்பட்ட ஆபத்து வந்தாலும் அதை தடுத்து நிறுத்துவது உங்களுடைய கடமை.
அடடட, உண்மை உண்மை உண்மை.
அப்படிதானே? உன்னை உயர்த்தி பேசணும்.
வாழையடி வாழையாக, தலைமுறை தலைமுறையாக.
ஆமாண்டா. ஆமா.
உண்மைமா.
ஆமாண்டா.
உங்க ஆயா வண்ட எங்க தாத்தா வேலை செய்தார்.
என்னது?
உங்க அம்மா வண்ட எங்க அப்பா வேலை செய்தார்.
ஏய்,
இப்போ உன்னாண்ட நான் வேலை செய்துங்கிறேன்.
வெட்டிடுவேன்.
உன் பொண்ணாண்ட என் பையன் வேலை செய்வான்.
ஏய்,
உன் பேத்தி ஆண்ட என் பேர வேலை செய்வான்.
ஏச்சி வாய மூடு.
உன் கொள்ளு பேத்தி ஆண்ட என் கொள்ளு பேர வேலை செய்வான்.
விளக்கமா சொல்றியா வேலையை பத்தி?
இதுதான் வாழையடி வாழையாக எச்ச இலை.
அப்படியா? சரி சரி. ஆமா, அவ யாரு?
அவன் மிஸ்டர் எச்ச இலை.
ஏய், அவனுக்கு என்னடா மரியாதை வேண்டி கிடக்கு? வெறும் எச்சகளை. அவன் மூஞ்ச பாரு, நல்லா வா முடிச்ச மூஞ்சி மாதிரி இருக்கு. அப்படி திருட்டு பையன் மாதிரி இருக்கிறான் பாரு.
எச்ச இலை மூஞ்சில பாம்பு குட்டுக்கணும் வந்துக்கிறான் பாரு.
ஏய்
கொலகத்துல உள்ள போடு. கொலகத்துல உள்ள போடு. இதே மாதிரி இதே மாதிரி சிரிக்காதுன்னா கொலகத்துல தான் உள்ள போயிட்ட.
டேய், ஆமா, இவன் யாரு?
எச்ச இலை, எச்ச இலை.
இவனும் ஒரு எச்சில. ஆனா நீ, ஆனா நீ, ஆனா நீ ஒரு நாய் நக்கன இலை.
நான் நான் நான்
அடா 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 நாய் டக்கு. ஏய், அட நாய் டக்குனால, அட நாய்
அட எச்ச இலை, அட எச்ச இலை,
ஓடி போறாங்கடா. டேய் டேய் இளவரசி,
ஏய்,
எச்ச இலைன்னு கேக்குற,
யாரை பார்த்து
என்னடா? என்ன என்னடா
நாய் நக்கன இலைன்னு கேக்குற.
Rjraj(தமிழ்).
என்னடா சொல்ற?
வேணாம்.
என்ன
வெளிநாடு போனோமா, புக்கு எடுத்து படிச்சோமா, லீவுக்கு வீட்டுக்கு வந்தோமா, எதிர் வீட்டு பையன் கூட டிவி பார்த்தோமா, பைக்கில் ஏற்றி போனானா, பானிபூரி வாங்கி கொடுத்தானா, பத்து மாசத்துல வயிற்று நிமித்திக்கணும் வந்தோமா, போனோமா வந்தோமான்னு இருக்கணும்.
கேப் விடாதீங்க. செகண்டு செகண்ட் செகண்டு அது போதும். வச்சு தமிழ் Rjraj(தமிழ்).
உன் அக்கா தங்கச்சி யாருன்னா இருப்பா, அவளை வெளிநாட்டுக்கு அமைச்சு எங்கன்னா ஐஸ் விற்கிறவன், சோம்பு அப்படி விற்கிறவன், முறுக்கு விற்கிறவன், மிக்சர் விற்கிறவன், அவனுக்கு போய் கொடு போ.
ஏய், இந்நாட்டு அமைச்சர் இவர்.
ஏய், இந்நாட்டு அமைச்சரா?
சின்ன குழந்தையிலிருந்து உங்களை தூக்கி வளர்த்தவர், தூக்கி வளர்த்தவர். உனக்கு எது என்னவென்று தெரியாது.
அப்படியா?
ஆகையால் குழந்தை இல்லாத இவருக்கு நீங்களே குழந்தையாக பாவித்து எடுத்து வந்தார் எச்சையலை.
டேய், எனக்கு எதுவும் தெரியாதா? இந்நாட்டை விட்டு அயல் நாட்டுக்கு சென்று பட்ட படிப்புகளை முடித்துவிட்டு அனைத்தும் தெரிந்து வந்திருக்கின்றேன். எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்ற? நீர் பட ஒண்ணும் தெரியாத பையனா? அவன் மூஞ்ச பாரு அவனுக்கு. டேய், இப்பொழுது ஒன்று சொல்கின்றேன், அதை செவிடுத்து கேட்க வேண்டாம். இங்க பாரு, தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்.
சூத்து கைவம்மா
ஏய், சூதுகவும். மீண்டும் தர்மமே வெல்லும். இன்று தப்பித்து விடலாம். என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய். அப்பொழுது உனக்கு தகுந்த தண்டனை வாங்கி தருவேன். வரண்டா.
சித்திக்க போறடா, சித்திக்க போறவா? டேய், சித்திக்க போறடாவா?
ஓடா ஓடி பூரா முட்டி சேர ஓடிய காலையில அம்பவத்துல ஐநூறு ரூபாய் குடிச்சிட்டு
என்னடா சொல்லிட்டு போறாவா?
ஒரு பொட்டை சிரிக்கி நம்ம பார்த்து வளர்த்த பொண்ணு அயல் நாடு சென்றா, பட்ட படிப்பு முடித்தா, தாயாக திரும்பி வந்திருக்கா.
என்ன ஆணவத்தோட பேசுகிறாள்? தர்மத்தின் வாழ்வதனை டேய் சூது கவம் என்று சொல்லிவிட்டு போகிறாள்.
சூத்து கைவம்மா
அந்த பெட்டை சிரிக்கு விடலாமா?
கட்டா போர் எச்ச இலை நாய் நக்கன இலைன்னு.
நான் செயல
ஐயா, இந்த பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தால், ஒரு விளக்கு அணைத்தால், ஒருத்தன் வீட்டு தாலியை அறுத்தா, அட தாலி அறுத்த பாடி
உறவாடி கெடுக்க வேண்டும். மேட்டை காணலாம், மறுவிளக்கு எரியும். நம்ம தாலி டேய் விட மாட்டேன். எப்படியாவது நாட்டு ஆட்சியை பிடிக்க போகிறேன்.
சூழ்ச்சிகள் செய்ய வேண்டும். இளவரசியை விடக்கூடாது.
விட மாட்டேன் அவளை.
ஆ.